வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்போ பார்த்துருக்கிற ஆலயம் சேலம் மாவட்டம் நங்கவள்ளி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இது லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம். இந்த ஆலயம் ரொம்ப பழமையான ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே மகா சக்திகள் இருக்குது. இந்த ஆலயத்துக்குள்ளே எம்பெருமானோட சிவபெருமானோட தனி சன்னதியும் இருக்குது, லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியும் இருக்குது. இதுக்குள்ளார அப்படியே தரிசனம் பண்ணிக்கலாம். கொடிமரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. மகா கண கணபதியை அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் மனதார வீட்டில் இருந்தபடியே கணபதியை தரிசனம் பண்ணிக்கோங்க. கணபதியை அப்படியே மனமார தரிசனம் பண்ணிக்கோங்க. நாகதேவதைகள்லாம் இருக்காங்க. இது ஆஞ்சநேயர் பகவான், கருடாளர் பகவான் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. இப்போ நம்ம ஆஞ்சநேயர் பகவானை தரிசனம் பண்ணிக்கோங்க. அவரோட அற்புத காட்சிகள் அப்படியே அவரை மனமார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த அலங்காரத்தை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு அப்படியே ஜகஜாண்டிகா அப்படியே பார்த்து ரசிச்சுக்கோங்க. வீட்டில் இருந்த மாதிரியே வேண்டிக்கோங்க லக்ஷ்மி நரசிம்மரை. உங்களோட ம கஷ்டங்கள் துன்பங்கள் நீர் நீங்கிறதுக்கு அவர் அப்படியே மனமாற அப்படியே வேண்டிக்கோங்க. இந்த கோயிலோட சிறப்புகளை அப்படியே வச்சுருக்காங்க பேனரில். மிக சக்தி வாய்ந்த கோவில், அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. அப்படியே பாருங்க எப்படி எம்பெருமானோட மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. லக்ஷ்மி நரசிம்மரோட மகாசக்தி நிறைந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் மிக சிறப்பான விஷயங்கள் இருக்குது. இந்த கோபுர தரிசனம் அப்படியே பண்ணிக்கோங்க. அற்புதமாக இருக்குது கோபுரங்கள்லாம். இதில் கோபுர அமைப்பு அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே தோற்றங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்குது. தனித்தனி சன்னதிகள் நிறையா இருக்குது. அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. இறைவா. இங்கே பக்கமாக ஆண்டாள் சன்னதி இருக்குது. இது தனி ஆண்டாள் சன்னதியாக இருக்குது. ஆண்டாள் சன்னதியை அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க.
அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. இது தனி ஆண்டாள் சன்னதி. அம்மாவை அப்படியே ஆண்டாள் தாயை தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயத்துக்குள்ளே போகிறோம். நந்திய பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இது சிவபெருமானோட ஆலயம். எம்பெருமான் அப்படியே சுற்றி வந்துட்டோம். சிவபெருமானுக்கு தனி சன்னதி இது. இது கணபதி அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கார், வில்வ மரத்துக்கு அடியில் இருக்கார். இது நவகிரகங்கள். இது அற்புதமாக அங்கே ஜோடனை பண்ணி வச்சுருந்தாங்க எம்பெருமானு. லக்ஷ்மி நரசிம்மரோட தரிசனம் மிக சிறப்பாக இருந்தது. அப்படியே கண்குள்ளா காட்சியாக இருந்தது. இங்கெல்லாம் சொர்க்கவாசல் நிகழ்ச்சி இது போன்றது அற்புதமாக நடத்துவாங்க. மிக சக்தி வாய்ந்த ஆலயம். உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருந்தாலும் இவர்கிட்ட வீட்டில் இருந்தவாறு வச்சுக்கோங்க. ஒரு மகா சக்தி வாய்ந்தவர். உங்களோட கோரிக்கைகளை வைங்க. உங்களுக்கு இருக்கிற துன்பங்களை துயரங்களை அப்படியே படிப்படியாக குறைச்சி உங்களோட வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். நம்ம லக்ஷ்மி நரசிம்மரோட பாதத்தில் சரணடைகிறதுனால இந்த ஆலயத்தில் எம்பெருமான் சிவபெருமான் இருக்கார். லக்ஷ்மி நரசிம்மர் தனித்தனி சின்னதையாக இருக்காங்க. மிக பழமையான ஆலயம், நிறைய சிறப்புகள் நிறைந்தது. இந்த ஆலயத்தை வீட்டில் இருந்தவாறு நீங்கள் அனைவரும் தரிசிக்கணும். அற்புதமாக இருக்குது இந்த காட்சிகள்லாம் பாருங்கள். இது மகாசக்தி நிறைந்த ஆலயம். நிறைய சிறப்புகள் இருக்குது இந்த ஆலயத்தில். அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி நரசிம்மரை மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே அவரோட கோபுரத்தோட அமைப்பு, லக்ஷ்மி நரசிம்மரோட கோபுரத்தில் அமைப்பு அருமையாக இருக்குது. அதோட உள்ளார மண்டபங்கள்லாம் இது அது போன்ற அமைப்பு இருக்குது. அற்புதமாக இருக்குது. இது மெயின் நுழைவாயில் கோபுரம் அற்புதமாக இருக்கும். அப்படியே மன நிம்மதி இருக்கும் இந்த ஆலயத்தில். நம்ம வந்து அப்படியே தரிசனம் பண்ணக்குள்ள மிக சக்தி வாய்ந்த ஆலயம், மிக சிறப்புகள் நிறைஞ்சிருக்கு இந்த ஆலயத்தை. நவகிரகங்களை தரிசனம் பண்ணிக்கலாம்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.